ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும். எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது. இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறுன்றது என்னோட நம்பிக்கை. அப்படித்தாங்க நான் இது நாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க. உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும், எதெல்லாம் செய்யலாம், நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்ல போட்டிருக்கீங்க. எல்லாருமே அதான் சொல்கிறீங்க, உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதாக இருக்குது, நீங்கள் சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது, எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? இதுதாங்க எனக்கும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமாக இருக்குது. ஏன்னா நான் ஒருத்தவங்களுக்கு சொல்லி அந்த பலன் மூலமாக உங்கள் வாழ்வாதாரம் மாறுது, உங்களுக்கு எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு ஏற்படுதுன்னா அது இறைவன் செயல்தாங்க. என் மூலமாக இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னு நினச்சிக்கோங்க. அது நான் எனக்கு சொன்னதை நான் உங்களுக்கு கடத்திட்டேன், அவ்வளோதான். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்படி இருக்குங்க, இந்த நேரமானது இப்படி இருக்குது, இதில் நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையை சரியாக அமைச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் செய்யாதீங்க, இதெல்லாம் செய்யுங்க, இப்படி மாறிடும் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் செயல்படுத்துறீங்க இல்லைங்களா, அதுவும் இறைவன் செயல்தாங்க. உங்களை இப்படியெல்லாம் செய்யுங்க அப்படின்னு அவர் செய்ய வச்சு உங்களை ஒரு மாறுதல் ஏற்படுத்தி உங்கள் மனசை நிம்மதியாக்குறார். முதல்ல உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா வாழ்வாதாரம் மாறும் அப்படிங்கிற உங்களை முயற்சி பண்ண வைக்கிறார். இது எல்லாமே கடவுள் சித்தம் தாங்க. இந்த பதிவில் காணக்கூடியது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா தனுசு ராசிக்கு. தனுசு ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டு பலன்கள் எப்படி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. தனுசு ராசியின் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அப்படிப்பட்டவர் இப்போ உங்களுக்கு எதை மாதிரி அமைப்பில் இருக்காரு, குரு பலன்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். எல்லா விஷயத்திலும் தெளிவு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்குறாரு. ஏன்னா குழப்பத்திலேயே நீங்கள் இது நாள் வரையிலும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே தான் இருந்துட்டு இருக்கீங்க. தனுசு ராசிக்காரர்கள் குழப்ப நிலையை அடைந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சுற்றி நடந்த விஷயங்கள் எதுவுமே சரியான அமைப்பில் இல்லைங்க. எல்லா இடத்திலும் கஷ்டம், ஏதோ ஒரு சஞ்சலங்கள் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. பொருளாதார ரீதியாக மட்டும்தான் உங்களால் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா மற்ற பிரச்சனைகள் எல்லாமே உங்களுடன் இருந்தவர்களால் வந்த சிக்கல்களாகத்தாங்க இருந்திருக்கும். நிறைய பாதிப்புகளை நீங்கள் சந்தித்து வரும்பொழுது குழப்பமான சூழ்நிலை இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்கும்.
எது செய்யறது சரியாக செய்கிறோமா, தப்பாக செய்கிறோமா, யார் எது சொல்கிறாங்கன்னு புரியலை, எதை சொன்னாலும் செய்யறதுக்கும் மனசு இடம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே சில நேரங்களில் உங்களையே நீங்கள் ரொம்ப வருத்திக்கிட்டு இருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்படுத்திருப்பீங்க. அதையெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலையை முதல்ல குரு பகவான் கொடுக்குறார். நீங்கள் சிந்தித்து செயல்படக்கூடிய விதங்கள் எல்லாம் தெளிவானதாக இருக்குங்க. எல்லா விதத்திலும் நன்மைகள் ஏற்படக்கூடியதாக, தெளிவு கிடைக்கக்கூடியதாக உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்றார். பலமிக்கவராக உங்களுக்கு எல்லா மாறுதலையும் ஏற்படுத்தி கொடுக்குறார். நியாயமா என்னெல்லாம் கிடைக்கணுமோ அதெல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முயற்சியை மட்டும் தெளிவாக எடுக்கணும். இப்போதான் நீங்க தெளிவா இருக்கணும். எதை செய்தாலும் சிந்தித்து தெளிவாக செயல்படுத்தினால் அத்தனை மாற்றங்களும் இப்பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றமாகவே அமையுதுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ குடும்பத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு நிதானமான சூழ்நிலை ஏற்படுங்க. குடும்ப ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவியை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் முதல்ல குறையுதுங்க. நீங்கள் சாதாரணமாக ஒரு விஷயம் சொன்னாலும் உங்களுடைய துணையாக இருக்கக்கூடியவர்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் பொருளாதாரத்தில் வீக்கானதுனால உங்களை அவங்க நம்புறதுக்கு பயப்படக்கூடியவர்களாக மாறுறதோட விளைவு தான் அதெல்லாம். நீங்கள் எது சொன்னாலும் அதற்கு அது வந்து சரியாக இருக்குமா அப்படிங்கிற எண்ணத்தோடு யோசித்து உங்களுக்கு சிந்தித்து பதில் சொல்லுறதுங்காட்டி ரெண்டு பேருக்குள்ள கருத்து முதல் ஏற்பட்டுடும். இதையெல்லாம் கடந்த காலங்களில் நீங்கள் கடந்து வந்த பாதையாக இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை நம்பக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. அதனால் கணவன் மனைவி இடையே ஓரளவுக்கு நிதானத்தையும் ஒற்றுமையும் இப்போ வந்து குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. எல்லா விதத்திலும் சாதகமான சூழ்நிலை இருக்குது. தொழில் மாற்றம் நல்லா இருக்குங்க. நான் இந்த தொழிலேருந்து வேறு தொழில் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். இல்லைங்க நான் இந்த தொழிலையே நான் பெருசாக பெரிய லெவலுக்கு எடுத்துகிட்டு போகலாமான்னா அதுவும் தாராளமாக செய்யலாம். தொழிலை இப்போ நீங்கள் உங்களுக்கு தகுந்தாற் போல் உங்கள் சூழ்நிலைக்கும் உங்கள் பொருளாதாரத்துக்கும் தகுந்தாற் போல் மாற்றி கரெக்டாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா எல்லாமே சாதகமான பலன்தான். ஆனால் முதலீடு அதிகமாக பண்ணலாமான்னு மட்டும் யோசிங்க. முதலீடு உங்கள் பொருளாதாரத்தை வந்து உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை சிந்தித்து செயல்படக்கூடிய இடத்துல தான் இப்பயும் இருக்கீங்க. ஏற்கனவே நீங்கள் முதலீடு பண்ணி வைத்ததில் நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா அது ஒரு நல்ல பலன் கிடைக்குங்க. புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை விட ஏற்கனவே நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், அதில் ஏதாவது இன்னும் கொஞ்சம் போட்டு ஏதாவது பண்ணலாமா அப்படியெல்லாம் யோசிச்சிங்கன்னா அதற்கு உங்களுக்கு நல்ல பலன் உடனடியாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ நான் முதலீடு பண்ணி இதுக்கப்புறம் உடனே லாபம் பார்ப்பேன்னா கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். அது வரைக்கும் நிதானத்தோடு நீங்கள் செய்யலான்னா தாராளமாக அதுவும் செய்யலாம். அதுவும் உங்கள் விருப்பம் போல் ஒரு எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி உங்களுடைய சிந்தனையும் செயலும் சரியாக இருந்தால் இப்பையும் இது லாபகரனாக மாறி கொடுக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலமாகவும் இருக்குது. தனுசு ராசிக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலமாக இருக்குது. திருமண யோகம் உண்டாகுது. திருமணமும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு திருமணம் பண்ணிக்கக்கூடிய இப்போ வந்து எனக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய வரன் அமையாமல் இருக்கிறவங்களுக்கு உடனடியாக வரன் அமையக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. பேச்சுவார்த்தை நடத்தலாம், முடிவு கொடுக்கலாம். எல்லா விதத்திலும் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய சாதகமான சூழ்நிலை தான் இப்போ காலகட்டம்.
இல்லைங்க எனக்கு திருமணம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போ நான் சுப நிகழ்ச்சி எதுவும் பண்ணலன்னா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படிப்பட்டவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எப்படியா இருந்தாலும் அந்த கெட்டி மேலே சத்தம், மேலே சத்தம், ஒரு பூவோட வாசனை, அதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு சுப நிகழ்ச்சியாக இறைவன் கொடுத்துட்ருக்காருங்க. குரு ஒரு நல்ல அமைப்பில் சந்தோஷமான ஒரு மாற்றத்தை, மன நிறைவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உறவுக்காரங்களுடைய நிறைய நன்மைகளுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா கோவில்களுக்கு, கோவில் திருவிழா, கோவிலுக்கு உபயம் பண்ணுவது, இல்லை வந்து யாகசாலைக்கு நிறைய பொருட்கள் வாங்கி கொடுப்பது, அதை மாதிரியான சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய பாக்கியமும் இருக்குது. அதே போல் சுப நிகழ்ச்சி செய்வதற்கான பேச்சுவார்த்தை நடத்தினாலும் நீங்கள் போய் இப்போ பேசுகிறீங்கன்னா அந்த இடத்துல முடிவு சரியான அமைப்பு ஏற்படக்கூடிய சாதகமான சூழ்நிலையும் இருக்குதுங்க. இல்லைங்க இவங்க பேச்சுவார்த்தைக்கே ஒத்து வர மாட்டுறாங்க அப்படின்னா சரி வாங்க நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு நீங்கள் கிளம்பி போனீங்கன்னா அந்த இடம் சக்ஸஸ் தான். தெளிவான அமைப்பு ஏற்பட்டுடும். சுப நிகழ்ச்சி நடத்தக்கூடிய திறமையானவர்களாக இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. சுக்கிரனும் உங்களுக்கு பலம் பொருந்தியவராக இருக்கிறதுனால பலம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குருவோட சேர்ந்து அவரும் நன்மைகளை தான் தரார் உங்களுக்கு. சுப நிகழ்ச்சி அவரும் உங்களுக்கு நிறைய நிறைய சுப நிகழ்ச்சி செய்யறதுக்கு, திருமண ஏற்பாடு பண்ணுவதற்கு, அதை போல் பாக்கியம் எல்லாம் உங்களுக்கு இப்போ இருக்குங்க. அதே போல் பொருளாதார தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. பொருளாதாரத்தில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் தீந்துரும். கொடுத்த இடத்துல இருந்து வரல, இல்லை வாங்கின இடத்துல என்னால் திருப்பி கொடுக்க முடியல, கடனாகவே இருக்குது, கடன் வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறன்றவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படுது. கடன் குறையக்கூடிய அமைப்பு ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும். ஏற்கனவே கொடுத்த இடத்துல இருந்து பொருளாதாரத்திலிருந்து இப்போ வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வந்து கொடுத்த பணம் எல்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய காலமாக இது இருக்குதுங்க. பண பிரச்சனை தீர்ந்துட்டாலே உங்களுக்கு பெரும்பாலும் பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா ஏழரை சனியில் பாதிக்கப்பட்டது தனுசு ராசி எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக தான் பெரும்பாலானோர் அதில் தான் சிக்கினாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான பிரச்சனையில் ஒரு சிலர் சிக்கினாங்க. இதுதாங்க. ஆனால் அவங்களால அவங்களுக்கு பிரச்சனைன்னு பார்க்கும்பொழுது பொருளாதாரம் தான். உடல் ரீதியான பிரச்சனையெல்லாம் இயற்கையாக தான் வந்துச்சு, அது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் இப்போ உங்களுக்கு அதையெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை, பொருளாதாரம் உங்களுக்கு நிலைப்பாடாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. தொழில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. எத்தனையோ பேர் தொழிலெல்லாம் இழந்துட்டு வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு இப்போ வேலை கிடைச்சிருக்கும். ஒரு சிலருக்கு வேலை கிடைச்சி அவங்களோட உறுதியான அமைப்புக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ இல்லைங்க, இன்னுமே எனக்கு சரியான வேலை கிடைக்கலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அவங்களுக்குரிய நியாயமான பணிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அவங்கவுங்க படிப்புக்கு அவங்கவுங்க வயதிற்கு தகுந்தாற் போல் சரியான அமைப்பு ஏற்படக்கூடிய சாதகமான சூழ்நிலை தாங்க. இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு தான். தனுசு ராசிக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது.
நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய காலம்தான். அதனால் நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் எப்பயுமே எனக்கு ஒரு நல்லது நடக்காதுன்னு மனசளவில் இது நாள் வரைக்கும் நினச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த அவ நம்பிக்கை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வாங்க. ஏன்னா சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார், நம்பிக்கையை கொடுக்குறார். அவநம்பிக்கையெல்லாம் தூக்கி போட்டு நம்பிக்கையோடு தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலமாக இருக்குதுங்க. முயற்சி பண்ணுங்க, எதை செய்யலாம்னு இப்போ சிந்திங்க. ஏன்னா நேரம் நல்லா இல்லாதப்போ நிறைய யோசிச்சு தான் அதில் எல்லாத்தையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு ஒன்றும் இல்லாமல் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இப்போ நமக்கான நல்ல நேரம் நல்ல பலன் கிடைக்குது அப்படின்னும் பொழுது இப்போ சிந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்படுங்க. அது ஒரு சிலரோட எண்ணங்களும் செயல்களும் அப்படி தான் போயிடுது. நேரம் சரியில்லாதப்ப தான் தீவிரமாக எல்லாத்தையும் செஞ்சு அதில் எல்லாத்தையும் விட்டுட்டு வருவாங்க. நேரம் நல்லா இருக்கும்போது பேசாமல் அமைதியாக இருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் நமக்கு என்ன சூட் ஆகுதுன்னு பார்த்து அதற்கு தகுந்தாற்போல் இப்போ செயல்பட்டு பாருங்கள். இழந்ததை எல்லாம் பெறக்கூடிய காலமாக மாறிடுங்க. எவ்வளோ இழந்துட்டீங்க, நிறைய கஷ்டத்தை சம்பாரிச்சாச்சு, நிறைய வலிகளை சம்பாரித்து வச்சுருக்கீங்க. எல்லாத்தையும் இப்போ மறுபடியும் நீங்கள் சரியாக்கிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு பொற்காலமாக தாங்க இருக்குது. அமைதியாக கொஞ்சம் மட்டும் இருந்துட்டிங்கன்னா போதும். பழைய நினைவுகளை கொஞ்சம் மனசுலேருந்து தூக்கி போட்டுட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. எதிர்காலத்தை நோக்கி பயணம் பண்ணணும்னா இன்றைய காலம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும். நீங்கள் பழசை நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த காலமும் வீணாக போயிடும், எதிர்காலமும் வீணாக போயிடும். நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், எல்லாமே நன்மைக்கு தான். இறைவன் எதுவுமே கரெக்டாக தான் கொடுப்பார். காரணம் இல்லாமல் எதுவும் நடந்திருக்காதுன்ற எண்ணத்தை நம்ம மனசில் உறுதியாக வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா காலமும் பொற்காலம் தாங்க. செவ்வாய் பகவான் கொஞ்சம் சரியில்லாமல் இப்போ இருந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் கொஞ்ச நாளில் அவர் மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் இருக்காது, இனி வரக்கூடிய காலங்களில் இருக்காது. ஆனால் தற்சமயம் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாத பொழுது உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். சில சிக்கல்களையும் நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது சிலருக்கு ஏதோ தவறுதல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. வீடு இடம் வாங்குறீங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் நிறுத்தி வைக்கிறது கூட நல்லது. இல்லைங்க கொஞ்சம் நம்ம வந்து வாங்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கோம், டைட்டாக இருக்குது, வாங்கித்தான் ஆகணும் அப்படின்றவங்க நல்லா கரெக்டாக பார்த்துக்கோங்க. எல்லா இடங்களிலும் சரியான அமைப்பு இருக்கா, பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா, வில்லங்கம் இல்லாமல் இருக்கா, நமக்கானதா அது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆலோசனை பண்ணி அதன் பிறகு முடிவெடுங்க. யார் பேச்சையும் கேட்காதீங்க. உங்களோட முடிவு தீர்க்கமாக இருக்கிற மாதிரி இருந்தால் அதில் இறங்குங்க. மற்றவங்களை நம்பி எப்பொழுதும் இறங்காதீங்க. அது உங்களுக்கு பாதகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். பண விஷயத்தில் மட்டும் மிக மிக கவனமாக இருக்கணுங்க. குடுக்கல் வாங்கல் விஷயன்றதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏற்கனவே முதலீடு பண்ணி வச்சிருக்கிறேன், அதையே நம்ம பிக்கப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோன்றவங்களுக்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. இது உண்மையான நிதர்சனம். எவ்வளோ பிரச்சனையிலேயே ஒரு சிலவங்க சாமர்த்தியமாக அதை சமாளித்து கொண்டுட்டு வந்துட்டு இருந்தீங்க இல்லைங்களா? அந்த சாமர்த்தியமானது சமாளிப்பானது இறைவன் கொடுத்த அனுகிரகம். அது முழுமையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. எல்லா விதத்திலும் நன்மைகளாக தாங்க இருக்குது. தைரியத்தை மட்டும் விட்டுடாதீங்க, தெளிவை வச்சுக்கோங்க. ஏன்னா எவ்வளோ பிரச்சனை அப்போ கூட தைரியமாக இருந்தவங்க தான். இருந்தாலும் திருப்பி திருப்பி ஒரு சோகம் கஷ்டம்னும் பொழுது சில நேரங்களில் மன சங்கடங்கள் அமையதான் செய்யும். அதே போல் சந்திர பகவான் உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பத்தை ஏற்படுத்துறதுனால தேவையில்லாத மனசங்கடங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும் மூடு, ஒரு நாளைக்கு வேறு மாதிரி இருக்கும். நேற்று பார்த்தா நான் எல்லாத்தையும் சாதிச்சிருவேன்னு நினச்சிட்டு நாளை தொடங்கியிருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எதுவுமே என்னால் பண்ண முடியாதுன்ற மாதிரியான எண்ணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சந்திர பகவான் கொடுக்குறார். நிமிஷத்துக்கு ஒரு எண்ணம் மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது, பார்த்துக்கோங்க. ஏன்னா எண்ணம் மட்டும் மாறக்கூடாதுங்க. அது யார் எப்படி நமக்கு பிரச்சனை கொடுத்தாலும் நாம் ஒரு முடிவு எடுத்தோம்னா அந்த முடிவில் தீர்க்கமாக நிற்கிறதுக்கு இருந்தால் மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். நேரம் நமக்கு சரியில்லை அப்படின்னு எல்லாத்தையும் தலையில் போட்டு கஷ்டப்படுத்திக்கூடாது. எல்லாமே சரியாக இருக்குன்னே நம்புவோம். எல்லாமே சரியாக தாங்க இருக்குது. அதே போல் சந்திராஷ்டமத்தன்னைக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சந்திரனே சரியில்லாத பொழுது சந்திராஷ்டமம் இன்னும் நமக்கு படாத பாட கொடுத்துரும். அன்றைக்கு முக்கிய முயற்சிகள் எதுவும் பண்ணாதீங்க. அதே போல் ரெகுலராக பண்ணக்கூடிய சில விஷயங்களை பண்ணுங்கள். விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள், வேறு வழி கிடையாது. விநாயகர் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. விநாயகர் பலம் இருந்தாலே போதும், உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும். ஹனுமன் வழிபாடும் உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக இருக்குது. அதனால் தொடர்ந்து நீங்கள் விநாயகர் வழிபாடு, ஹனுமன் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க. அதுவும் சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு நீங்கள் விநாயகரை துதித்து விட்டு நீங்கள் வந்து உங்கள் பணியை தொடங்குனீங்கன்னா எந்த வித பிரச்சனையும் இருக்காதுங்க. குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக கிடைக்கக்கூடிய காலங்கிறதுனால எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்குது. சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகிறது உங்கள் கையில் மட்டும்தாங்க இருக்குது. அதை எப்படி சாதகமாகவும் சாதுரியமாகவும் எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக பிளான், திட்டமிடல் சரியாக இருக்கணும். அது இருந்துட்டாலே எல்லா விதத்திலும் சூழ்நிலை உங்களுக்கு தகுந்தாற் போல் மாற்றிக்கும். ஏன்னா எந்த வித சூழ்நிலையையும் நாம் சரியாக கையாளணும், அதுதான் நமக்கு முக்கியம். தெரியாமல் தான் பல இடங்களில் நீங்கள் சிக்கல் அவஸ்தைப்பட்டுட்டீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதையும் கடந்து வந்தாச்சு, கடந்து போயிடுவீங்க. இதற்கு மேலும் எல்லாம் நன்மையாகவே நடக்குங்க. பேசும்பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க, கோவப்படாதீங்க, யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. எந்த இதுவும் வந்து டைமு, நேரம், காலம் சொல்லி அந்த டைம்குள்ளே முடிச்சு கொடுக்குறேன்ற உறுதி எந்த இடத்துலையும் கொடுக்காதீங்க. பண விஷயத்தில் மற்றவங்களுக்காக நீங்கள் ஜாமீன் கையெழுத்தோ சப்போர்ட் பண்ணுறதோ தேவையில்லாத சூழ்நிலை உங்களுக்கு இப்போ கடினமாக மாற்றிடும். நல்ல சூழ்நிலையும் கடினமாக மாற்றிடும். யாரையும் நம்பி இறங்காமல் உங்கள் முயற்சியை மட்டும் நம்பி இறங்கினால் இந்த காலமும் பொற்காலம் தாங்க. அற்புதமான காலம்தான் இது. இந்த காலம் உங்களுக்கு இறைவன் கொடுத்தது. அதை சாதகமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது உங்கள் சாமர்த்தியம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.